ஜெயகாந்தன் என் பேர். வாழ்வியல் ரகசிய மைய பயிற்சி மையத்தில் 16th batch student. என்னுடைய வாழ்க்கையில் புரட்டி போட்டுச்சுன்னு சொல்லுவாங்க நிறைய பேர். உண்மையிலேயே புரட்டி போட்டுச்சுங்க என்னைய. ஒரு ஒரு விஷயத்துலையும் என்னை செதுக்குறாங்க. நான் நினச்சிட்டு இருந்தேன், நான் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறேன் மெயினாக. என்னுடைய தங்கை வந்துட்டு மசாலா கம்பெனி வச்சுருக்காங்க, அதுக்கும் நான் தான் எம்டி. அதுக்கப்புறம் 2 ஹோட்டல் வச்சுருக்குறோம், வெஜிடேரியன் ஹோட்டல் கட்டிக்கருமன்ற பேரில். யாராவது கேள்விப்பட்டிருப்பீங்க கட்டிக்கருமனா? கேள்விப்பட்டிருக்கீங்களா யாராச்சும் அம்பத்தூர் பகுதியில்? Okay, super. அது மாதிரி இப்போ இன்னும் இடம் பார்த்துட்ருக்கோம் ஹோட்டல் வைக்கிறதுக்கு. நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன், நம்மகிட்ட நிறைய பேர் வந்து ஸ்டாஃபாக இருக்காங்க, நமக்கு வந்து நிறைய அனுபவம் இருக்குது. நான் அந்த லயன்ஸ் கிளப்ல சில விஷயங்கள்லாம் நான் வந்து சில பொறுப்பாளராக இருப்பேன், பேச மட்டும் தான் மாட்டேன், சில பொறுப்பாளராக இருப்பேன். அதனால எல்லாம் நமக்கு தெரியும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் இந்த ஹிப்னாட்டிசம் கிளாஸ்ன்னு சொல்லி திடீர்னு ஃபேஸ்புக் அப்படி தள்ளிட்டே இருக்கும்போது ஹிப்னாட்டிசம் Valviyal பயிற்சி மையம்னு போட்டிருந்தாங்க. வாழ்வியல் பயிற்சி ரைட்டாக இருந்தால் ஹிப்னாட்டிசம், ஓ அப்படின்னா நமக்கு தெரியாது, சரி அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், கற்றுக்கணுன்ற நான் ஆர்வமாக இருப்பேன். நான் எப்படின்னா, இப்போ எனக்கு வந்து 20 வயசு வரைக்கும் ஸ்கூல் உங்களுக்கு தெரியும் இல்லையா, காலேஜ் வரைக்கும் நம்ம 20 வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், எல்லாருமே நல்லா வந்துட்டு இருக்காங்க வாழ்க்கையில, நம்ம மட்டும் ஏன் அப்படி இருக்கணும்னு பெரிய ஏக்கம். இதெல்லாம் எல்லா கிளாஸுக்கும் போக ஆரம்பித்தேன். யார் கூப்பிட்டு நீ வா உனக்கு நல்லா சொல்லித் தரேன்னு சொன்னா அவங்க பாத்தீங்களா சின்ன கரெக்ஷன் அப்படி செய்வாங்க. நான் அங்க உட்காந்தா அதை நான் செய்வேன். அந்த மாதிரி நாங்கள் எல்லாரும் ட்ரெயின் அப் ஆகிட்டோம். புதுசாக வந்தவங்க சொல்றேன், நாங்கள் எங்களை பற்றி ரொம்ப மிகைப்படுத்திக்கிறோம்னு நினைக்காதீங்க, பயனடைஞ்சிருக்கேன். உண்மையை சொல்றேன். உங்களை மாதிரி நானும் இந்த லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்துருந்த ஆள் தான். ஃபர்ஸ்ட் நாள் 8 நாளைக்கு முன்னாடி, ஐ மீன் 8 வாரம், ஒவ்வொரு வாரமும் ஒரு கிளாஸ் இல்லையா, 8 நாள் தான் என்னுடைய பயிற்சி. 9 நாள் தான் இங்கே, 9வது நாள் இங்கே நிற்கிறேன். அவ்வளோ பயனடைஞ்சிருக்கேன். அதனால தான் நம்ம ஆர்வத்தோட ஆர்வமாகவும் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். அப்போ எல்லாமே நமக்கு தெரியும் நினச்சிட்டு இருக்கும்போது சரி ஹிப்னாட்டிசம் கொடுக்க என்ன நினச்சி பார்க்கலான்ட்டு போனேன். ஃபோன் நம்பர் போட்டிருந்தாங்க. ஃபோன் போட்டால் மாஸ்டர் எடுத்தாங்க. எடுத்துட்டு என்னங்க ஐயா பண்ணுறீங்க அப்படின்னாங்க. இந்த மாதிரி ஐயா நான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, சரிங்க ஐயான்னு கேட்ட பொறுமையாக கேட்டார். முதல்ல கேட்டு இந்த வகுப்பு வந்து எதுக்காக வரணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னா, இல்லைங்க ஐயா நான் எல்லாமே நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், திருப்தியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன், health wise, wealth wise, happy wise நான் எல்லாமே நல்லா தான் இருக்கேன். ஆனால் இன்னும் எல்லா வகையிலும் நான் மேம்படுத்திக்கணும்னு நினைக்கிறேங்க ஐயா அப்படின்னு. அப்படிங்களா? அப்படின்னா இந்த வகுப்பு உங்களுக்கு தான் ஐயா, வாங்க அப்படின்னா. என்னைக்கு ஐயா வகுப்பு ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு கேட்டேன். நாளைக்கே ஒரு பேட்ச் ஆரம்பிக்கணும், நீங்கள் வந்துருங்கன்னாரு. என்னுடைய அதிர்ஷ்டம் பாருங்க, மறுநாளே பேட்ச்.
அப்போ ஒரு டவுட்டு. அப்புறம் ஐயா எனக்கு புரியுது, நீங்கள் முதல்ல ஒரு வகுப்பு வாங்க, உட்காருங்க, பிடிச்சிருந்தா சேருங்க, பிடிக்கலையா அப்படியே போயிருங்க, கதவு திறந்தாங்க, நாங்கள் எதுவும் காசு கேட்க மாட்டோம், ஏன் வந்தீங்க ஏன் போனீங்க எதுவும் கேட்க மாட்டோம். இந்த டீல் நல்லா இருக்கு, 20,000 ரூபாய் கட்டணும்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, ஒரு நமக்கு 20,000 ரூபாய் பெரிய விஷயம் இல்லை, ஏன்னா நம்ம பிஸ்னஸ்ல இருக்கிறதுனால. ஆனாலும் முதல்ல பார்ப்போம் அப்படின்ட்டு வந்து உட்காந்தா அங்கே போன உடனே எல்லாரும் மொழியும் பார்த்தா ஒன்றும் சரியில்லை, ஒரு மாதிரி அப்படி உட்காந்துருந்தாங்க. அப்புறம் மாஸ்டர் வந்து முடிவே பண்ணிட்டேன், இது தப்பான இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். இவர் தாடி கண்ணி வச்சுட்டு ஒரு மாதிரி ஸ்டண்ட் மாஸ்டர் சொன்னாங்க. கதவு திறந்துருக்கான்னு பார்த்தேன் நான். சத்தியமா இதெல்லாம் மனசுல ஓடிச்சு. நம்ம ஸ்டண்ட்னா ஓடி போறாரு, சினிமா வேணா ஜாலியாக பார்த்து கை தட்டலாம், பக்கத்துல வந்து அப்படின்னா எப்படி இருக்கும், எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. ஓகே, நான் பார்த்தேன், ரைட் ஓகே, டீ பிரேக் எப்படி விடுவாங்க, ஓடிடல அப்படின்னு சொல்றாங்க. ஒன்று ஒன்றா வந்தது வகுப்புல கிளாஸ் ஒன்று ஒன்றா வந்தது. டீ பிரேக்கே அன்னைக்கு விடலை. அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது. அதோட லஞ்சு தான். லஞ்சில் போனேன், இதே சுவாதி உட்காந்தாங்க. உடனே பணத்தை கட்டிட்டு அப்போ ஆரம்பிச்சது என்னுடைய மாற்றம். இது வந்து சும்மா வந்து நான் மைக்கை கொடுத்துட்டாங்கிறதுக்காகலாம் பேசல, நீங்களாம் நம்பணுன்றதுக்காக பேசல. நீங்க நம்புனா எனக்கு என்ன, நம்பாட்டி எனக்கு என்னங்க, உண்மையே சொல்றேன். ஏன்னா நான் வந்து அங்க பிரசாதம் கொடுக்குறாங்க, நான் வாங்கி சாப்பிட்டேங்க, நல்லா இருக்கு, நீங்க போய் வாங்கிக்கங்கன்னு சொல்றேன். வாங்கிக்கிறதும் வாங்கிக்காததும் உங்க இஷ்டம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு விழிப்புணர்வு அப்படின்னா, விழிப்புணர்வுனா என்ன? விழிப்புணர்வுனா நம்ம விழிப்புணர்வு தானே இருக்கோம் அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் வந்துட்டு ஒரு இந்த சேர் அப்படி இழுக்கிறது கூட மெதுவாக அப்படி எடுத்து வைக்கணும். அப்புறம் நம்ம பார்க்கறத அப்படியே தெளிவாக பார்க்கணும். என்ன பார்க்குறோம், யாரை பார்க்குறோம், எப்போ பார்க்குறோம், எவ்வளோ நேரம் பார்க்குறோம், எப்படி பார்க்குறோம். அடப்பாவீங்களா, பார்க்கறதுல இவ்வளோ இருக்குதா? அடுத்தது என்ன பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம், யாருக்கிட்ட பேசுகிறோம், எவ்வளோ பேசுகிறோம், எதுக்காக பேசுகிறோம். சும்மா வாயில வந்து நான் அது இல்லை. அடுத்தது எப்படி நடக்கிறோம், எப்படி நிற்கிறோம், நம்மளுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் எப்படி இருக்கு. முதல்ல நம்மளை புரிஞ்சுக்கணும் முதல்ல. அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன் நான் அவரை பற்றி தெரிஞ்சுக்க, இவரை பற்றி தெரிஞ்சுக்க, இவரை பற்றி தெரிஞ்சுக்க, என்னை பற்றி நான் அப்படி தெரிஞ்சுக்கவே இல்லைன்றது அப்பதான் புரியுது. அடுத்தது வருது நம்பிக்கைன்னு ஒன்று வருது. நம்பிக்கைன்னா என்ன? ஏதோ எல்லாருமே நம்பிக்கை வைக்கிற அந்த நம்பிக்கை மட்டும் இல்லை, முதல்ல தன்னம்பிக்கை. அங்க நான் கேப் அங்க நான் கேப் விட்டுருந்தேன். முதல்ல நீ நம்பு, உன்னை உன்னால முடியும்னு நினை. நான் இந்த உலகத்தின் முக்கியமான மனிதன் இப்படிலாம் சொல்லக்கூடாது. நான் எப்படி சொல்லணும்? நான் இந்த உலகத்தின் மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு கூட திருப்பி சொல்ல சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கரெக்ஷன் ப்ரொனன்சியேஷன் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி முதல்ல self discipline and self confidence இதுல வந்து நான் ரொம்ப பின்தங்கி இருந்தேன்னு அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் உறவுகள்னு வரும்பொழுது ஜெய் மாஸ்டருடைய பையன் இங்க இருக்காரு நினைக்கிறேன். இங்க இருக்கார். அங்க இருக்கார் பாருங்க. மாஸ்டர் கொஞ்சம் ஏந்துங்க, அவர் கொஞ்சம் கை தட்டுங்களேன். என் பையன் வயசு, என் பையனுக்கு 20 வயசு ஆகுது, பிபிஏ படிக்கிறான். அந்த பையன் வயசு தான். இந்த காலத்து பசங்க கேட்ஜெட்டு கிடைச்சிச்சுன்னா போதும் அப்படியே ஓடுறாங்க. இந்த தம்பி வந்துட்டு அவ்வளோ டெடிக்கேஷன், அவங்க அப்பா கூட இருந்து சும்மா தேவையில்லாத வந்து டயத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணாம முதல்ல அவரு கத்துக்க வேண்டிய வயசுல கத்துக்கிட்டாரு. நான் எதையுமே மிகைப்படுத்தி பேசலைங்க. நிறைய வகுப்பு போயிருக்கேன். ஒரு ஒரு வகுப்பு இங்க வந்து வெறும் 20,000 25,000 தான் கட்ட சொன்னாங்க. மொத்தமா கட்டினா 20,000 தான் சொன்னாங்க. அன்னைக்கே ஒரு வகுப்பு போட்டிருந்தாங்க. அன்னைக்கே சேர்ந்தா 18,000 தான் சொன்னாங்க. அப்போ விட்டுட்டேன். ரெண்டாவது லெவல் போட்டிருந்தாங்க. இதுவே பயங்கர அடி அடி அடிக்குது மாட்டேங்குது. அவ்வளோ விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. எப்படி நான் ரெண்டாவது வகுப்பு உடனே சேர முடியும்? அந்த பேட்ச் விட்டு நான் அடுத்த பேட்சை சேர்ந்துட்டேன். முடிகிற அன்னைக்கே சேர்ந்துட்டேன். ஏன்னா அவ்வளோ எடுத்துக்கிட்டேன். என்னுடைய வளர்ச்சியை என் கூட இருந்து பார்த்தவங்க என்னுடைய 16th batch என் சக மாணவர்கள், அவங்களுக்கு தான் நன்றி சொல்றேன். உமா மகேஸ்வரன் ஒருத்தர் இருக்காங்க எங்க பேட்ச்ல. அவங்க வந்து நானும் அவங்களும் வந்துட்டு லீடர் பொறுப்பு எடுத்துக்கிட்டோம். ஆனா என்னோட அவங்க வெகு சிறப்பா செய்யறாங்க லீடர் பொறுப்பு. இந்த பக்கவாதம் வந்து நான் இன்னும் கொஞ்சம் விரிவா அப்புறமா சொல்றேன். பக்கவாதம் வந்து இருக்காங்களே, பக்கவாதத்தையே சரி பண்ணிட்டாங்க அவங்க. மிரண்டு போயிருந்தேன். இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். இதெல்லாம் என் மனைவி வந்திருக்காங்க, கேட்டு பாருங்க. நீலா வாங்க அவன் மனைவி வந்திருக்காங்க, கேட்டு பாருங்க. ரொம்ப அடமெண்ட்டு நான். காஃபின்னு சொன்னா என்ன பண்ணணும்? அடுத்தது இங்க இருக்கணும். ஆமா, அதுல வந்து இன்னைக்கு தயா நீ உண்மையை பேசியிருக்க அப்படின்னு சொல்றாங்க. நான் இந்த மாதிரி மைக்கை கொடுத்து மேலே கேட்டுன்னு தெரிஞ்சிருந்தா வந்திருக்கவே மாட்டாங்க.
கண்டிப்பா வந்திருக்க மாட்டேன்.
அதுக்குதான் சொல்லாம கூப்பிட்டு வந்தேன். ஆனா எனக்கு தெரியாது உங்களை கூட போகணும். உண்மையிலேயே நான் கூப்பிடாம என்னால் இருக்க முடியல. என்னதான் பேச சொன்னாங்க. ஏன் அப்படின்னா உண்மை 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 நான் சொன்னா பத்தாது, என் கூட படிச்சவங்க சொல்லணும், என் கூட வாழ்றவங்க சொல்லணும்.
லவ் சப்ஜெக்ட் எடுத்தார் ஒரு நாள். அதெல்லாம் கூட இங்க நடக்குமா? சகலமும் உண்டு. அது யார் எடுத்தா? எங்க தாத்தா ஜெய் மாஸ்டர் எடுத்தார். அப்படி எடுத்தாருங்க, அருமையா எடுத்தாருங்க. சொல்றதுக்கு டைம் இல்லை. குறிப்பா ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி முடிக்கிறேன். நம்ம இந்த ஹிப்னாட்டிஸ்ட் ஆயிட்டோம் அப்படின்னா நம்ம கட்டளை போட முடியும். நமக்கு இது வேணும் அப்படின்னா, எனக்கு இது வேணும், இந்த இது வேணும்னு நம்ம நினைச்சிட்டோம்னா நடந்துரும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்பட ஆரம்பிச்சிடும். நம்ம ஆழ் மனசுக்கு உள் மனசுக்கு அது போயிடும். நம்ம செஞ்சு முடிச்சிருவோம். அந்த பவர் நமக்கு வந்துடும். மூணாவது வகுப்புலேயே வந்துடும். என்ன வேணாலும் செய்யலாம். வந்து சேர்ந்து பாருங்க தெரியும், வந்து சேர்ந்து பாருங்க தெரியும், சேராதவங்க. அந்த மாதிரி உங்க அன்பானவங்களை, உங்களுடைய காதலுக்குரியவங்களை, உங்களையே சார்ந்திருக்கிறவங்களை கட்டளை போடாதீங்கன்னு சொன்னாங்க. போடாதீங்கன்னு சொன்னாங்க. போட்டா நடந்துரும். ஏதாவது தோணுச்சா உங்களுக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா. இது இப்போ பாக்குற ஜேகே வந்து வேறதான். ஆனா நான் ஒரு 20 வருஷம் எங்களுக்கு ஆச்சு கல்யாணம் ஆகி. ஆனா எப்படின்னா சின்ன சின்ன விஷயத்த கூட நான் வந்து பயந்தது உண்டு. ஆனா இப்ப வந்து இப்போ ஒரு இந்த ஒரு 2 மந்த்ஸா நான் வந்து ரொம்ப ஃப்ரீடமா இருக்கிறேன். என்ன நிறைய புரிஞ்சுக்கிறாங்கிறதே பெரிய சந்தோஷம் தான் எனக்கு. நான் என்ன சொல்ல வரேன்றதே புரிஞ்சுக்கிறாங்க. முதல்ல ட்ரை கூட பண்ண மாட்டாங்க. அந்த மேல் டாமினேஷன்ன்றது நிறையவே தெரியும். ஆனா இப்ப சுத்தமா தெரியல எனக்கு. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி மாஸ்டர்.
என்ன ஆயிப்போச்சு? நம்ம ஆளுக்கு தான். இரு ஒரு நிமிஷம். ஏதாவது என்ன பழி வாங்கணும் இங்க வந்து நம்ம அந்த மாதிரி லவ். அந்த தம்பிக்கு என்ன வயசு ஆகுது? 20 வயசு இருக்குமா மாஸ்டர்? தெரியாதா? ஓகே, இருக்கட்டும். என் பையன் வயசு எனக்கு சொல்றாரு. எனக்கு சொன்னதை நான் எடுத்துக்கிட்டேன். அப்ப சொன்னாரு, நீங்க கட்டளை போடாதீங்க, அவங்கள புரிஞ்சுக்கங்க, அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கவனிங்க, அவங்கள உண்மையாவே நீங்க நேசிங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு நீங்க ஒரு 10 ரூபா பூ வாங்கி கொடுங்க, அது வேற லெவல்ல இருக்கும். மாஸ்டர்னே சொல்லணும், ஜெய் மாஸ்டர் சொன்னார். ஏன்னா அவர் தகுதி இருக்கு அவர். அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப பயனடைஞ்சிருக்கேன். நிறைய பேர் பேச வேண்டியது இருக்கு. நான் வந்து இப்போ ஹெல்த்து, வெல்த்து, ரிலேஷன்ஷிப் இப்படி பிரிச்சு பார்த்ததெல்லாம் தாண்டி மொத்தமாவே எனக்கு ஒரு காமதேனும் கிடைச்சிருக்கு, அட்சய பாத்திரமும் கிடைச்சிருக்கு. சத்தியமா மனசார சொல்றேன். ஒன்றும் இல்லை, ஒரு பதிவு போடுறோம் இல்லை ஒரு ஷேரிங்ல ஒருத்தர் வாழ்க்கை மாறுது.
மாஸ்டர் சொல்லி கொடுக்குறாங்க. அந்த மாஸ்டர் சொல்லி கொடுக்குறத நாங்கள் வாரத்தில் 2 நாள் சுவாதி பாப்பா எங்களை கூப்பிட்டு என்னென்னலாம் கற்றுக்கிட்டீங்க இந்த வாரம், என்னென்னலாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க, இதெல்லாம் பதிவு போட்டீங்களா, பேசுங்கன்னு சொல்லி நாங்கள் எல்லோரும் கலந்து பேசுவோம். அந்த கலந்து பேசுனதில் எவ்வளோ பெரிய விஷயம் மாறி இருக்கு பாருங்க. இதுக்கு எத்தனை பேர் எத்தனை லட்சம் செலவு பண்ணாங்க, எத்தனை கோடி செலவு பண்ணாங்க, பண்ணாலும் கிடைக்குதா? ரிசல்ட் இல்லை. புரிதல் வந்துட்டா ரிசல்ட். புரிதல்னு ஒன்று கற்றுக்கிட்டீங்க, நம்பிக்கைன்னு ஒன்று, அப்புறம் விழிப்புணர்வுன்னு ஒன்று. அடேங்கப்பா, சொல்லிக்கிட்டே போகலாம். ரொம்ப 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 சந்தோஷம். நான் இந்த வகுப்பில் வந்து எல்லாத்தையுமே இப்போ பணம் வேற, பணம் தான் ரொம்ப முக்கியம் நமக்கு. நீ தான் முக்கியம், நம்ம 2 பேருக்கும் பணம் முக்கியம்டா செல்லம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
பணத்தை சம்பாதிக்கணும்னா சம்பாதிக்கிறது மட்டும்தான் சம்பாதனை கிடையாது, பணத்தை மிச்சப்படுத்துறதும் சம்பாதனை தான். அப்படிங்கிறதெல்லாம் இங்கே வந்து தான் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி ரிலேஷன்ஷிப், எங்கள் குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய ஸ்டாஃபுங்க இப்போ என்கிட்ட ரொம்ப நெருங்கி வராங்க. ரொம்ப நெருங்கி ஈஸியாக இருக்குது. அவங்கள ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதில் எனக்கு பணம் மிச்சமாகுது, நேரம் மிச்சமாகுது. இதோ இப்போ ஒரு ரியல் எஸ்டேட்டு கொஞ்சம் பெருசு பண்ணுறதுக்காக பெரிய ஆஃபீஸ் ஒன்று பார்த்துருக்கேன். அது எப்படியும் ஒரு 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 மாதத்துக்குள்ளே கிரகப்பிரவேசம் பண்ணிவிடுவோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்துட்டு ஃப்ரீ டைம் கிடைக்கிறதுக்கு காரணம் எங்கள் ஸ்டாஃபுங்க, எங்களுடைய மேனேஜ்மெண்ட்டில் அவங்க டேக் கேர் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு காரணம் எனக்கும் அவங்களுக்கும் உள்ள உறவு மேம்பட்டது மட்டும்தான் காரணம். இது வரைக்கும் நான் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன். சம்பளத்தை கொடுப்பேன், சம்பளத்தை கூட கொடுப்பேன், புதுசாக வரவங்க நிறைய சம்பளம் கொடுத்து எடுப்பேன், புத்திசாலிகளாக பார்த்து எடுப்பேன், என்னென்னமோ பண்ணேன். 10 வருஷமாக 15 வருஷமாக இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து 15,000 தான் சம்பளம் கொடுப்பேன். புதுசாக வந்தவங்களுக்கு 20,000 கொடுப்பேன். பார்த்தா பின்னாடி 3 டிகிரி போட்டிருப்பாங்க ஜேபி மாதிரி. ஜேபி பேர் அது பின்னாடி எழுதிட்டே போகிறாருங்க. அவர் எதுக்கு இந்த கிளாஸ்க்கு வந்தாருன்னு தெரியல. அவ்வளோ பெரிய ஆள் அவர் மருத்துவத்தில். ஜேபி எழுந்துருங்களா ப்ளீஸ். அவர் வந்து ஏற்கனவே மருத்துவர். என்ன மருத்துவம்னா பிராணிக் ஹீலிங்கு, ரெய்க்கி, அதுக்கப்புறம் வந்து வேற என்னமோ பேர் எனக்கு வாயிலே நுழையில. வர்மா, அக்கு பஞ்சரு, மசாஜ் ட்ரீட்மெண்ட் என்னமோ பண்ணுறாரு. இது ஹோமியோபதி, அதுக்கப்புறம் வேற என்னங்க என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் அவர் வரும்போது மாஸ்டர்கிட்ட வந்தார். நீங்கள் எதுக்கு ஐயா, ஃபஸ்ட்டு நாள் கேட்குறாரு மாஸ்டர், நீங்கள் எதுக்கு ஐயா வந்தீங்க அப்படின்னாரு. ஐயா நான் வந்து மருத்துவம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எல்லா மருத்துவமும் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு திருப்தி இல்லைங்கய்யா. ஒரு சில நோயாளிகளுக்கு என்னை முழுமையாக அவங்கள வந்து குணப்படுத்த முடியல. அவர் நல்ல எண்ணத்தை பாருங்க. எல்லாரும் காசு ஆக்கிட்டு இருக்காங்க. அதை நீ 4 வருஷம் மாத்திரை சாப்பிடணும், நீ வாழ்க்கை ஃபுல்லாக சாப்பிடணும், நீ என்கிட்ட வந்து 10 சிட்டிங் உட்காரணும். இவர் அப்படி இல்லை, என்கிட்ட வர்றவங்க நல்லா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு வந்தார். இன்னைக்கு சூப்பராக நம்பர் 1 மருத்துவராக அந்த ஊரில் இருக்கார். இதெல்லாம் நான் இடையில இடையில சொல்லிக்கிறேன். ஏன்னா இவங்கெல்லாம் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன். இவங்களெல்லாம் பார்த்து தான் நான் வளர்ந்தேன். அதுக்கு சொல்கிறேன், அந்த வகுப்பில் இருந்தவங்க எல்லாருமே நம்மளை வளர்த்து விட்றாங்க. மாஸ்டர் மட்டும் இல்லை, மாஸ்டர் விதைச்ச ஒவ்வொரு விதையும் மரமாகி அது தோப்பா மாறுது. அந்த தோப்புல உட்காந்துக்கிட்டு, நிழலில் உட்காந்துட்டு, அந்த மரத்துலேயே உட்காந்துட்டு அந்த பழத்தையே பிடிங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதுக்கு பேர் தான் ஜெய்த்ரூம் ஃபவுண்டேஷன். ரொம்ப சந்தோஷம். இந்த வாழ்வியல் ரகசிய பயிற்சி வகுப்புக்கு வந்ததுக்கும் கடவுளுக்கு நன்றி, என்னை பெற்றவங்களுக்கு நன்றி, இந்த பெரியவங்க எல்லாருக்கும் நன்றி, மெயினாக அலெக்சாண்டர் மாஸ்டர் அவர்களுக்கு நன்றி. அதே மாதிரி உங்கள் எல்லாருக்கும் என் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு நன்றி. அவங்க கூட இவ்வளோ கேர் எடுத்துக்க மாட்டாங்க நம்மள, இவங்க அவ்வளோ கேர் எடுத்துக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் மனம் ரொம்ப பூரிப்பாக இருக்குது. நான் இன்னும் நிறைய பேருக்கு, நான் என்னை பேச விட்டீங்கன்னா நைட் நான் 9 மணி வரைக்கும் பேசுவேன். அவ்வளோ பயனடைஞ்சிருக்கேன் நான்.